ஹலோ கியூட்டிஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம craftpugazh channel. இன்றைக்கி நம்ம பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கிராஃப்ட் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த கிராஃப்ட் செய்கிறதுக்கு வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க கோகோனட் ஷெல்லை எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே இருக்கிற ஹஸ்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி குட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கோகோனட் ஷெல் எடுத்துக்கலாம். இதை இந்த கார்ட்போர்டை மேலே வச்சு இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற மாதிரி ட்ரா பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய ரீயூஸ் ஐடியாஸ்லாம் போட்டிருக்கோம். நிறைய வேஸ்ட் திங்ஸை வச்சு போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இந்த கார்ட்போர்ட் மேலே கோகோனட் ஷெல்லை ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். க்ளூகன் யூஸ் பண்ணி நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பெருசாக இருக்க கோகோனட் ஷெல்லை அந்த கோகோனட் ஷெல் மேலே க்ளூ அப்ளை பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேஸ்டான லெட் இருந்துச்சுன்னா அதை சைடில் க்ளூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி விளக்கு இருந்தால் அழகாக க்ளூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட க்ளே இருந்துச்சு. அந்த க்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. ஸோ இதை தூக்கி எறியாமல் இப்படி கூட யூஸ் பண்ணலான்னு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக அதை பிச்சு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதை க்ளூ வச்சு ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி கீழே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மேலேயும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன, பெயிண்ட் தானே பண்ண போகிறாங்க அப்படி தானே நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா டெக்கரும் நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பிரைட்டாக இருக்கிறவனுங்கிறதுக்காக நான் ஆரஞ்சு கலர் பெயிண்ட் எடுத்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். இதே மாதிரி நீங்கள் கீழேயும் மேலேயும் அந்த கோகோனட் ஷெல்லை மட்டும் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நியூஸ் பேப்பர் எடுத்து இந்த மாதிரி நல்லா கசக்கி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. சைடில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த கோகோனட் ஷெல்லோட சென்டரில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு க்ரீன் கலர் பெயிண்டால் நான் கீழே நம்ம எக்ஸ்ட்ரா டெக்கர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த க்ளே மேலேயும் எக்ஸஸாக இருக்க கார்ட்போர்ட் மேலேயும் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு டார்க் க்ரீனை வந்து நல்லா பெயிண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் லைட் க்ரீனை அங்கங்கே சும்மா டச் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மேலேயும் நம்ம க்ரீன் கலரால் பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். ஃபுல்லாக கார்னர் மட்டும் அந்த க்ளே அப்ளை பண்ணியிருக்க அந்த ஏரியா மட்டும் நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ க்ளூகன் யூஸ் பண்ணி நம்ம வாட்டர் வந்து ஃபால் ஆகுற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். உங்ககிட்ட க்ளூகன் இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக டிரான்ஸ்பரண்ட் டேப்பை வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே மட்டும் பெயிண்ட் பண்ணிக்கிட்டோம்னா வாட்டர் ஃபால் ஆகுற மாதிரி இருக்கும். ஸ்கை ப்ளூ கலர் பெயிண்ட் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு ஒரு வாட்டர் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு அந்த விளக்குக்கும் நம்ம ப்ரௌன் கலர் பெயிண்டால் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கிறேன். அதாவது பேக் சைடு மட்டும். இப்போ எல்லோ கலர் க்ளே எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் என்ன கலர் க்ளே வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அழகாக ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு லீஃப் மாதிரி செஞ்சு அதையும் நம்ம சைடில் ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த லெட்டை வந்து சுற்றியுமே ரோல் ஆகுற மாதிரி க்ளேயை ஃபுல்லாக கவர் பண்ணிக்க போகிறோம்.
நெக்ஸ்ட் அந்த விளக்கையும் கீழே இருக்க கோகோனட் ஷெல்லையும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரியும் இந்த மாதிரி க்ளேயால் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே க்ரீன் கலரால் நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். இந்த கிராஃப்ட்டு ரொம்பவே அழகான ஒரு சோப்பீஸாக இருக்கும். நீங்கள் டிவி ஸ்டாண்ட்லேயோ இல்லை சோப்பி ஸ்டாண்ட்லேயோ நீங்கள் அழகாக வச்சுக்கலாம். இது பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். ஹேண்ட்மேடுன்னு சொன்னால் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும் நமக்கு. இப்படியே க்ரீன் கலரால் மேலே இருக்கிறதுக்கும் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த லெட்டு மேலே நம்ம ரோல் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுக்கும் க்ரீன் கலரால் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு லெட்டு மட்டும் தெரியும்ல, அந்த இடத்துக்கு வந்து நான் ப்ரௌன் கலரால் பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ப்ரௌன் கலரால் பெயிண்ட் பண்ணிங்கன்னா வுட் மாதிரி இருக்கும். எல்லாமே முடிச்சிட்டோம்னா ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்கும் க்யூட்டிஸ். இது ரொம்பவே பார்க்க க்யூட்டாகவும் ப்ரைட்டாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்கும். இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.